அதிமுகவுக்குள்ள மறுபடியும் சலசலப்பு, உட்கட்சி பூசல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? செங்கோட்டையனுடைய
ஏங்க இது என்னங்க அர்த்தம் இல்லாமல் இருக்கு? அது எங்க கட்சி அவர் சொல்லலை, குறை சொல்லலை, எங்க பொதுச் செயலாளர் சொல்லலை.
படம் வைக்கலன்றதே ஒரு குற்றச்சாட்டு தானே.
ஏங்க படம் வைக்கலைன்னு அவர் அவர் அந்த அமைப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு.
Tamil Nadu.
விடுங்க வாங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சார், இப்போ அதிமுகவுக்குள்ள மறுபடியும் சலசலப்பு, உட்கட்சி பூசல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? செங்கோட்டையனுடைய
ஏங்க இது என்னங்க அர்த்தம் இல்லாமல் இருக்கு? எங்க கட்சியை தான் நீங்கள் பேசுறீங்க, ஒன்றுமே இல்லை. அதில் நிகழ்வு நடத்தினது விவசாய சங்கம், அதில் அம்மா படம் தலைவர் படம் இல்லை என்பது அவருடைய கோரிக்கை. அது அந்த அமைப்பாளர் சொல்லியிருக்காரு. அதுதான் இது ஒரு பெருசாக எடுத்து போய் நேற்று ஊடகங்களாம் இன்றைக்கி திமுகவுடைய கைக்கூலியாக இருக்கிறவர்கள் காசை வாங்கி கொண்டு ஊடக வழியாளர்கள்னு சொல்லிக்கொண்டு சில பேர் வழிகள் இந்த இயக்கத்திற்கு ஏதாவது சிறு சிறு ஊர் விளைவிக்கலாம். இன்றைக்கி புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியில் கழகத்தை வலுவாக கொண்டு செல்கின்ற அடுத்த தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடியார் என்ற எல்லாரும் போற்றக்கூடிய அளவுக்கு இருக்கின்ற எடப்பாடி அவருடைய செல்வாக்கையும் அதிமுக செல்வாக்கையும் சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு போட்டி போட்டு கொண்டு பேசுகிறீர்கள். என்ன நியாயம்? ஏங்க இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறார் முதலமைச்சர், நடபாதை போகிறார், அவர் பணத்தில் போகிறாரு, அரசாங்க வரி பணத்தில் நடந்து போகிறார். பெரிய பார்த்தா திருவிழா மாதிரி கூட்டத்தை நிப்பாட்டி ஒரு ஆளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க. எங்கள் எடப்பாடியாருக்கு விவசாயிகள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பல்லாண்டு காலமாக ஏறத்தாழ சொன்னால் ஒரு நூறாண்டு காலமாக அதற்காக அந்த பகுதி மக்கள் வாழிக்கொண்டு இருக்கிறார்கள். வெறும் தரிசு நிலங்க, தரிசு நிலத்தை இன்றைக்கு பொன்மொழி பூமியாக மாற்றுகிற அந்த திட்டத்தை எங்கள் அம்மா அவர்கள் தொடங்கி இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார்கள் முடித்து வைத்திருக்கிறார்கள். இதில் காலதாமதப்படுத்தி இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து ஒரு பத்து சதவீதமான பணிகளை நிறைவேற்றுக்கு வேணுன்றே காலதாமதம் பண்ணி செய்ததை அந்த விவசாயிகளே ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுக்கு முழு முழு காரணம் அண்ணன் எடப்பாடியார் என்பதை லட்சக்கணக்கான விவசாயிகள் கூடிவிட்டார்கள். ஒரு காலத்தில் விவசாய சங்கம்னா நாராயணசாமி அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் தான் பச்சை துண்டை பார்த்தா எங்கே பார்த்தாலும் பச்சை துண்டு இருக்கும். தலைவர் காலத்தில் தலைவரே ஒரு காலத்தில் அவரை பார்த்து பயந்தார், மிரண்டார். அந்த காலத்து அந்த காலத்துக்கு பிறகு இன்றைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய இன்றைக்கு கோவை மண்டலத்துடைய நம்பிக்கை நட்சத்திரமாகவும், அதே மாதிரி தஞ்சை மண்டலத்தை இன்றைக்கு வேளாண் மண்டலமாக அறிவித்து அந்த பகுதியில் கொஞ்சம் கூட என்றைக்குமே எந்த காலத்திலையுமே அங்கே எந்த தொழிற்சாலையோ அல்லது விவசாயத்தை பாதிக்கக்கூடிய வகையிலோ எந்த ஒரு கனிம வளம் எடுக்கிறதோ எதுவும் நடக்காது என்ற திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி காவேரி காப்பாளர் என்ற பெயரை பெற்ற காவேரியின் உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். ஆக குறைந்த நாட்களில் குறைந்த நாட்களில் ஆட்சி செய்தாலும், நான்கு ஆண்டுகள் மூணு மாதம் செய்தாலும் சிறப்பான ஆட்சி செய்து இன்னைக்கு அத்தனை பேர் உள்ளத்தினையும் கவர்ந்திருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் பரிசு, பத்து மாதம் விலையில்லா பொருள், மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மடிக்கணினி, பதினோரு மருத்துவக் கல்லூரி, அதே மருத்துவ ஏழை பிள்ளைகளுடைய மருத்துவ கனவை நிறைவேற்றி அஞ்சு பைசா செலவு இல்லாமல் மருத்துவ ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து இன்னைக்கு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட சாதாரண ஏழை எளிய குடும்பத்தை, விவசாய குடும்பம், இன்றைக்கி ஹோட்டல் ஹோட்டலில் வேலை பார்க்குற பிள்ளைகள், இன்றைக்கி துப்புரவு பணியாளர் பிள்ளைங்கள்லாம் டாக்டராக இருக்காங்க.
சார் அதான் சார், எவ்வளவு நாள் இல்லாம தேர்தல்
ஆக இந்த மாதிரி இருக்கிற எங்களுடைய பொதுச் செயலாளருடைய பெயரை களங்கப்படுத்துறதுக்காக திமுக அரசு திட்டமிட்டு இன்னைக்கு அவருடைய கோ அவரே ஒரு இதுக்கு சொல்லியிருக்காரு அந்த அமைப்புக்கு.
பேசுறது உங்க கட்சி நிர்வாகிகள் தானே?
அதைத்தான் அது எங்கள் கட்சி அவர் சொல்லலை, குறை சொல்லலை, எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லலை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்ல, படம் வைக்கலன்றதே ஒரு குற்றச்சாட்டு தானே.
ஏங்க படம் வைக்கலைன்னு அவர் அவர் அந்த அமைப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு.
எம்ஜிஆர் ஜெயலலிதா.
தமிழ்நாடு.
நீங்கள் தேவையில்லாத சொல்லக்கூடாது. அமைப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காரு, எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லலை. அதைத்தான் அவர் சொல்கிறார், இதனால எங்கள் கட்சிக்குள்ளே நான் அதுன்னு இல்லை அப்படின்னு அவரே சொல்லிட்டார். அப்புறம் விளக்கம் எதுக்கு?
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.